Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தருவது மார்க் நற்செய்தி இயல் நான்கு, இறை வார்த்தைகள் முப்பது முதல் முப்பத்தி இரண்டு முடிய. மிக அழகிய இறை வார்த்தைகள் தான் இவை. இறை ஆட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அது கது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகில் உள்ள எல்லா விதைகளையும் விட மிக சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகள் விடும் என்று கூறினார். மென்மையான உயிர் விதைகள் பிரபஞ்சத்தை உருவாக்குகின்றன. இறை ஆட்சியின் சிறிய விதைகள் இறை வார்த்தை வடிவிலே நாம் ஒவ்வொருவருக்குள்ளும் புதைக்கப்பட்டிருக்கிறது. இறைவனின் ஆவியானவர்தான் இந்த விதைகளை நம்மில் முளைத்தெழ செய்கிறார், வளரச் செய்கிறார். அவற்றை நாம் கண்டுணர்ந்து பிறர் நலம் கொண்டு தம்மையே தாழ்த்தி ஏழைகளுக்கு உதவி பிறரை அன்பு செய்து இறைவனையே எந்நாளும் பற்றி கொண்டு வாழ்வோம். இறையாட்சியின் வித்துக்கள் நம்மில் பலனளிக்க அனுமதி அளிப்போம். இவ்வாறு அனுமதி அளித்த இன்றைய புனிதரான நம் திரு அவை கொண்டாடும் புனித தொன்போஸ்கோ கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி பதினைந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் நாள் இத்தாலியில் ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தார். சிறு வயதிலேயே தந்தையை இழந்த இவரை தாயார் ஆன்மீகத்தில் நிலையாக வளர்த்தார். இவர் தனது ஒன்பதாவது வயதிலேயே கனவால் உந்தப்பட்டு அருட்தந்தையாக முடிவெடுத்தார். அருட்பொழிவு செய்யப்பட்டதும் டூரின் நகரில் சிறைச்சாலைகளில் நிரம்பி வழியும் இளைஞர்களை சந்தித்து மனம் வெதும்பினார். சிறு சிறு குற்றங்களுக்காக இவர்கள் சிறைப்பட்டிருப்பதை கண்டறிந்து இவர்களுக்கு உதவிட எண்ணினார். அவர்களுக்கு தங்குமிடம் அமைத்து ஒன்று சேர்த்து கைத்தொழில்களை கற்றுக் கொடுத்தார். மேலும் வீடற்ற அனாதைகளுக்கு உணவோடு கல்வியும் ஊட்டி எழுத படிக்க கற்றுக் கொடுத்து நிலையான வேலையை கண்டறியவும் உதவினார். பல தவறான பழக்க வழக்கங்களுக்கும் போதைக்கும் அடிமையாக இருந்த இளைஞர்களை அழைத்து வந்து உணவு, இருப்பிடம் தந்து திருவிவிலியத்திலிருந்து பல்வேறு கதைகள், நிகழ்வுகள், இயேசுவின் போதனைகளை எடுத்து கூறி பயிற்சி தந்து நல்வழிப்படுத்தினார். இவரால் இப்படி பயிற்சி பெற்றவர்கள் அருட்தந்தையர்கள் ஆனார்கள். அவர்களை வைத்து கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் சலேசிய சபையை தோற்றுவித்தார். இதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் பொது நிலையினருக்கான சலேசிய உடன் உழைப்பாளர் சபையை நிறுவினார்.
அன்னை மரியாளிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்ததால் பல சவால்களை துணிவுடன் எதிர்கொண்டு வெற்றி பெற்றார். பெண்களுக்கான கிறிஸ்தவர்களின் சகாயியான புனித மரியாயின் கன்னியர் சபையும் ஏற்படுத்தினார். உலகம் முழுவதும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விடுதிகள், அனாதை இல்லங்கள், பள்ளிகள், விளையாட்டு மற்றும் தொழிற்பயிற்சி மையங்கள் இச்சபையினரால் ஏழை இளைஞர்களுக்கு இன்றும் நடத்தப்பட்டு வருகிறது. இப்படி ஓயாமல் இளைஞர்களின் நல்வாழ்வுக்காக உழைத்த நம் புனிதர் அநேக புதுமைகள் செய்யவும் வரம் பெற்றிருந்தார். உடல் நலம் குன்றி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் நாள் இவர் விண்ணகம் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு திருத்தந்தை பதினோராம் பயஸ் தொன்போஸ்கோவை புனிதராக உயர்த்தினார். இப்புனிதர் சிறுவரின் திருத்தொண்டர், அனாதைகளின் தந்தை, இளைஞர்களின் பாதுகாவலர் என்று திரு அவையால் போற்றப்படுகிறார். அன்பானவர்களே, இளமையில் கொடிது வறுமை என்பார். அக்கொடிய வறுமையை விரட்டி இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை அமைத்து தருவதற்காகவே வாழ்ந்து புனிதரான புனித தொன்போஸ்கோ போல இறையாட்சியின் வித்துக்கள் நம்மில் பலனளிக்க நம்மையே இறைவனிடம் அர்ப்பணிப்போம். வாருங்கள். இறைவனில் இணைந்த நல் புனிதரே, இளைஞரில் மகிழ்ந்த நல் அன்பரே, தூய மாமரி அன்னை மைந்தரே, எங்கள் அண்ணல் தொன்போஸ்கோ வாழ்கவே. வாழ்கையம் தந்தையே, இளைஞரின் காவலரே, எம்மில் உமதருள் பொழிவீரே. இளைஞரின் இதயத்தில் ஆற்றலை படைத்தீரே, வளர்கின்ற மனிதன் செயலுற வருவீரே. தளர்ந்திடும் பயிர்கள் தழைத்திட தினமும், தளர்ந்திடும் பயிர்கள் தழைத்திட தினமும் மலரும் ஆசிகள் பொழிவீரே. பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.